கிருஷ்ணகிரி கிழக்கு பாமக மாவட்ட செயலாளர் மேகநாதன் நியமனம். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் ராமதாஸ் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்திற்கு புதிதாக பாமக மாவட்ட செயலாளராக காவிரிப்பட்டினம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மேகநாதன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதைத் தொடர்ந்து மத்தூர் ஒன்றியத்திற்கு வருகை புரிந்தார். அப்போது மாவட்ட செயலாளர் மேகநாதனுக்கு மாவட்ட தலைவர் பி ஜி அண்ணாமலை தலைமையில் பாமகவினர் பட்டாசு வெடித்து மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி சிறப்பான வரவேற்பு அளித்தனர். நிகழ்ச்சியில் மாநில உழவர் பேரிருக்க துணை செயலாளர் ரவீந்திரன், மாவட்ட தலைவர் பில்லா மகேஷ், மாநில பொதுக்குழு உறுப்பினர் கே வேலு, மாவட்ட துணை செயலாளர் பூபாலன், மாவட்ட துணைத் தலைவர் மனோகரன், மாவட்ட அமைப்பு செயலாளர் அருள், மாவட்ட அமைப்பு தலைவர் மணி, தொழிற்சங்க செயலாளர் திருநாவுக்கரசு, மாவட்ட நிர்வாக குழு டைலர் மணி, ஒன்றிய கழக செயலாளர்கள் செல்வம், முனியப்பன், குமார், மாவட்ட மாணவரணி செயலாளர் பாவேந்தன், ஒன்றிய தலைவர் சுப்பிரமணி, இளைஞர் அணி கோகுல், காட்டு மூங்கம்பட்டி நடராஜன் உள்பட ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு பொன்னாடை போர்த்தி வரவேற்றனர்.